இந்த பஞ்சாமிர்தம் வீட்டில் அப்படியே வேஸ்ட்டாக இருக்கா? இதுக்கான ஒரு சூப்பரான விஷயம் இந்த வீடியோவில் இருக்க போகுது. நம்ம ட்ரெஸ்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபேப்ரிக் இந்த மாதிரி நூல் வந்து பிரிஞ்சு வரும். அதுக்காக ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி சின்னதாக பேக் வீட்டில் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணுங்கள். சூப்பராக செமையாக ரெடி பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்க போகுது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வணக்கம் மக்களே, இது உங்கள் Mom and Chittu Tamil. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பஞ்சாமிர்தமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில சீசனில் நிறைய நம்ம வீட்டில் குமிஞ்சு கிடக்கும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சாப்பிடுவோமோ இல்லையோ, அதுக்கப்புறமா வந்து தூக்கி போடவும் மனசு வராது, வீட்டில் வச்சுருக்கவும் மனசு வராது. கடைசியில் அது கெட்டு போய் தான் வந்து தூக்கி போடுவோம். அதுக்காக இந்த பஞ்சாமிர்தம் மீதியாச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிள் ரெசிபி தான் இது, நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பஞ்சாமிர்தம் சாப்பிடாத குழந்தைங்க கூட இது சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். இதில் இந்த எல்லா பஞ்சாமிர்தத்தையும் நான் இதில் கொட்டிக்கிறேன். இது கூட நான் கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு அளவுகளெல்லாம் கிடையாது. குறிப்பிட்ட கன்சிஸ்டன்சி வந்த உடனே நம்ம கோதுமை மாவு இதில் போடுறதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி கெட்டியாக கலரி எடுத்தாச்சு. அந்த கோதுமை மாவு பஞ்சாமிர்தம் இது ரெண்டுமே நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கலந்த உடனே இதில் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கிட்டு இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நான் கொஞ்சமாக வந்து சோடா உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு சேர்த்தும் போது நமக்கு நல்லா ஃப்ளப்பியாக வந்து கிடைக்கும். இது நீங்கள் ஸ்டார்டிங்கில் மாவு வந்து போடுறீங்க பார்த்தீங்களா, அப்போவே வந்து அந்த மாவோட சோடா உப்பை வந்து கலந்து அதுக்கப்புறமா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சோடா உப்பு போடுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் வந்து நான் இப்போ சேர்த்துக்கிட்டு கலந்துக்கிறேன். இந்த மாதிரி பாலை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கணும். ஒரு விஸ்கு வச்சு இல்லை ஏதாவது ஃபோக் ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கோதுமை மாவு நல்லா பிளெண்ட் ஆகிக்கும். துளி கூட வந்து கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் வந்து இருக்கக்கூடாது. நம்ம பேன் கேக்குக்கு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். இப்போ ஒரு தோசைக்கல் ஒன்று வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக வந்து சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பஞ்சாமிர்தத்தால் செஞ்ச ஒரு பேன் கேக் வந்து ரெடி ஆயிரும். அந்த பஞ்சாமிர்தத்தில் ஏலக்காய், சுகர், பழம் எல்லாம் இருக்கிறதுனால நம்ம பேன் கேக் மாதிரி பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டில் நம்ம காஃபி பவுடர் வந்து வாங்கிட்டு வரும்போது நம்ம ஒரு ஆளுக்கு மட்டும் போடுறதா இருந்ததுன்னா அந்த காஃபி பவுடர் கொஞ்சமாக தான் வந்து போடுவோம். அப்படி போட்டு முடிச்சுட்டு வேறு ஒரு பாட்டிலையே நம்ம போட்டு வைக்க முடியாது. அந்த காஃபி பவுடர் கொஞ்சமாக தான் வந்து இருக்கும். அதனால் என்ன பண்ணுவோம், அப்படியே நம்ம வச்சுருவோம். இப்படி பண்ணும்போது அந்த பேக்கெட்டில் இருக்கிற காஃபி பவுடர் அப்படியே வந்து கட்டி ஆயிரும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேக்கெட்டில் கொஞ்சமாக வந்து சுகர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த காஃபி பவுடர் வந்து துளி கூட கட்டியாகவே ஆகாது. நீங்கள் திரும்பவும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ஏதாவது கிளிப் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. இல்லை துணி காய போடுற கிளிப் கூட நம்ம எடுத்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த காஃபி பவுடர் கட்டியாகாமல் இருக்கும்.
இந்த குக்கரில் இருக்கிற கைப்பிடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன தான் நம்ம டைட்டாக வந்து போட்டு வச்சாலுமே சீக்கிரமாக கலண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக ஒரு சூப்பரான ட்ரிக்ஸ் ஒன்று பார்க்கலாம். இதுக்காக ஒரு பாலித்தீன் கவர் வந்து எடுத்துக்கிறேன். அதை நான் சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்க்ரூவில் நல்லா வந்து சுற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்படி ஒரு கேண்டில் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த தீயில அந்த ஸ்க்ரூவை நல்லா காட்டும்போது அந்த பாலித்தீன் கவர் வந்து உருகிட்டு அந்த ஸ்க்ரூவில் அப்படியே நல்லா ஒட்டிக்கும். நீங்கள் அதுக்கப்புறமா வந்து அந்த குக்கரில் போட்டு நீங்கள் நல்லா திருகி விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். உங்களுக்கு வந்து அது கலண்டு வரவே வராது. நம்ம காலையில் அவசரமாக சமைக்கும்போது அந்த குக்கரில் இருக்கிற அந்த கைப்பிடி கலண்டு விழுந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு பெரிய காயமெல்லாம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் காலமாக இருந்தாலும் சரி மழைக்காலமாக இருந்தாலும் சரி சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். நம்ம நிறைய வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இதை நம்ம உடைச்சோம் அப்படின்னாவே உள்ளே ஒரு மாதிரி புழு பிடிச்ச மாதிரி ஆயிரும், பவுடர் மாதிரி அப்படியே வெளியில் வரும். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகாயை ஒரு நாள் ஃபுல்லாக நல்ல வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துப்பேன். அது நீங்கள் உடைக்கும் போதே அப்படியே நல்லா உடையும். அது வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலை நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்த உடனே அந்த மிளகாயில் இருக்கிற காம்பு வந்து ஃபஸ்ட்டு கிள்ளி எடுத்துக்கோங்க. இந்த காம்பு எடுத்துகிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது தான் வந்து நமக்கு மிளகாய் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக வந்து காம்பு நீக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம காம்பு நீக்கும் போதே அதில் இருக்கிற விதையெல்லாம் வந்து பாதி வந்து கொட்டிரும். இப்போ இன்னொரு ஸ்டெப்பாக நான் இந்த கடாயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இந்த ஸ்டெப் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து மிளகாயை போட்டு ஒரு ரெண்டு புரட்டு மட்டும் புரட்டி எடுத்துக்கிட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நீங்கள் ரொம்ப வந்து கருகிற அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்தீங்க அப்படின்னா வீடு ஃபுல்லாக செம காரமாயிரும். அதனால் நீங்கள் இந்த ஸ்டெப் வந்து ஸ்கிப் பண்ணுறதே பெஸ்ட்டு. நான் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து மறுபடியும் வதக்கிக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாக வதக்கி எடுத்துட்டேன். நான் இப்போது மேலே இருக்கிற அந்த மிளகாயை மட்டும் நான் எடுத்து போட்டுக்கிறேன். அடியில் நம்ம வதக்கும் போதே பாதி விதை வந்து அப்படியே கீழே விழுந்துரும். நான் எப்போவுமே சமைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த விதையெல்லாமே நீக்கிட்டு தான் வந்து சமைப்பேன். அதனால் வந்து அதில் இருக்கிற விதையெல்லாமே நீக்கிட்டு தான் நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ விதை வந்து அடியில் தங்கி இருந்தது. இப்போ இது ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இந்த மிளகாயை நான் அஞ்சரை பெட்டியில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம தாளிப்புக்கெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி இதில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். அடுத்து இந்த மாதிரி சின்னதாக பை இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், பட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நான் சின்னதாக வந்து வளையல் வந்து எடுத்துக்கிறேன். அதில் இந்த பெண்ணால் நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக மார்க் பண்ணிவிட்டு அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அந்த பைக்கு அடியிலையும் வந்துட்டு ஒரு ரவுண்டு போட்டு அதையும் நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து இந்த மாதிரி ஆணியில் மாட்டிக்கலாம். மாட்டிட்டு இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரி பேக்கெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் இதில் போட்டு வச்சுக்கும் போது உங்களுக்கு ஒரு ஆர்கனைஸ்டாக வந்து இருக்கும். இந்த ரெண்டு ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் எது வழியாக வேணாலும் எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக இந்த கவர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே வந்து போட்டு வச்சுருவோம். ஒரே மெஸ்ஸியாக வந்து இருக்கும். அதுக்காக இப்படி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தேவைப்படும் போது அந்த ரெண்டு ஹோல்ஸ் வழியே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போது இந்த குர்த்தி வந்து ஒரு மூணு தடவை தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இது வாஷிங் மிஷினில் போட்ட உடனே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நூல் பிரிஞ்சு வர மாதிரி வந்து ஆயிடுச்சு. அதனால் இந்த குர்த்தி வந்து ரொம்ப பழசான மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு என்னடா வழி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் வந்து நான் ஆன்லைனில் வந்து கண்டுபிடிச்சேன். இதுதான் அது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் ட்ரையர் மாதிரியே வந்து கிட்டத்தட்ட இருக்கும். இதுக்கு கீழே சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நூலெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே சின்னதாக மூடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிளேடு மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து நமக்கு அந்த சின்ன சின்னதாக நூல் வந்து நீட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நமக்கு க்ளீனாக வந்து செஞ்சு கொடுக்கும். இது வந்து ப்ளக் பாயிண்டில் சொருகிட்டு நம்ம சுவிட்ச் போட்டு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ப்ளக் பாயிண்டில் வந்து சொருகிட்டு சுவிட்ச் வந்து போட்டுக்கலாம். இது நான் என்னோடய ட்ரெஸ்ஸோட ஸ்லீவில் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், டிஃப்ரெண்ட் காட்டுறதுக்காக. ஃபஸ்ட்டு இந்த ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நூல் வந்து நீட்டிகிட்டு இருக்கும். நம்ம சுவிட்ச் வந்து போட்ட உடனே லைட் வந்து எரியும் ரெட் கலரில். அப்புறம் சைடில் வந்து பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஆன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சவுண்டு கேட்கும். உங்கள் ட்ரெஸ்ஸில் நல்லா இந்த மாதிரி மெதுவாக அப்படியே சுற்றி சர்க்குலர் மோஷனில் சுற்றிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த நூல் ஃபுல்லாக வந்து சூப்பராக ரிமூவ் ஆயிடுது. இப்போ நான் ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ டிஃப்ரெண்ட் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிருச்சு அப்படின்ட்டு. இது வந்து இந்த குர்த்தி மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்வெட்டரில் கூட இந்த மாதிரி நூலெல்லாம் வந்து தூக்கிட்டு இருக்கோம். குழந்தைங்களோட டிஷர்ட்டில் எல்லாம் தூக்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த நூலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் நமக்கு கலெக்ட் ஆயிடுது. நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதனோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு செவுத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கைப்படுற இடம் எல்லாமே ஒரு மாதிரி எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. வீடு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி இருக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப டல்லாக வந்து இருக்கும். அதுக்காக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். இது கூட வினிகர் வந்து ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வினிகர் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த பாத்திரமெல்லாம் கழுவும் பார்த்தீங்களா, அந்த ஸ்பாஞ்ச் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த செவுத்துல வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடும்போது பார்த்தீங்கன்னா தேய்க்கும் போதே அந்த அழுக்கெல்லாம் வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். நீங்கள் லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும், ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப அழுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கிற பெயிண்ட் வந்து விட்டுரும். இப்போ இது ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த இடம் தான் வந்து நம்ம க்ளீன் பண்ணோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடமும் நம்ம க்ளீன் பண்ண இடமும் எவ்வளோ நீட்டாக வந்து ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸோட உங்களோட நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.